புருஷனையும் பார்க்காம பெத்த பிள்ளைய பார்க்காம இன்னைக்கு ஓடி போனியடி.
குடும்பத்துல பெரிய பிரச்சனைக்கா, என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அந்த நேரம் இந்த பாவி என் கூட அன்பா பேசி செய்யவும் என் புத்தியை என்கிட்ட நான் கடை கொடுத்துட்டேக்கா.
நம்ம வீட்டு பிரச்சனைகளை வெளியே ஆம்பளை கிட்ட சொல்றது அவங்களுக்கு அது ஒரு பிடி மாதிரிட்டா. அதுவே வீக்னஸ்ன்னு நம்மளுக்கு ஆதரவு சொல்றேன் ஆதரவு சொல்றேன் ஆதரவு சொல்றேன்னு கடைசியில நம்மளை அனாதையாக்கி விட்டு போறதுக்கான அந்த ஆதரவு தான் அடுத்த ஆம்பளையோட ஆதரவு. அது நிறைய பொம்பளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. என்னைக்குமேவும் தன்னோட மனக்கவலைக்கு மருந்து நம்மளா இருந்துட்டு போயிடணும். அடுத்த பொம்பளையவோ அடுத்த ஆம்பளையவோ நம்ம தேடணும்னா மனக்கவலை ஜாஸ்தியாகுமே தவிர குறைய வாய்ப்பு இல்லை. எப்படி வேணாலும் வாழலாங்கிற வாழ்க்கை இருக்குதா, இப்படித்தே வாழணும்னு இருக்குது. இப்படித்தே வாழணும்னு நினைச்சு வாழ்ந்தோம்னு வச்சுக்கோமே, அந்த வாழ்க்கை நம்மளை சுடுகாடு போறது வரைக்கும் மரியாதையான வாழ்க்கையை கொண்டு போய்விடும். எப்படி வேணாலும் வாழலாங்கிறதுக்கு நான் பேச மாட்டேன். நான் தாயே, ஆம்பளைங்கிறவன் ஆத்து தண்ணி மாதிரித்தா, பொம்பளை அப்படி கிடையாது, குளத்து தண்ணி மாதிரி கலக்கி விட்டுட்டான் தெளியறது ரொம்ப கஷ்டம்.
நான் செஞ்ச பாவத்துக்கு எனக்கு பிராயச்சித்தமே கிடைக்காதுக்கா.
யோசிக்காம எடுக்கிற முடிவுக இப்ப எவ்வளவு தூரம் யோசிக்க வைக்கிறதுன்னு பாத்தியா? நீ மட்டும் இல்ல, இன்னைக்கு நிறைய பொம்பளைய வீட்டு பிரச்சனைகளை வெளியில சொல்லி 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 சொல்லி.